சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஞானாசிரியராகவும் ஞான குருவாகவும் எம்மை வழிநடத்தும் நம்பி ஆரூரர் திருவடிகளையும் அண்ணாமலை பெருமான் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி இன்றைய ஞான சிந்தனையில் சிவபோக சாரம் என்னும் நூலில் இருந்து அறுபத்தி ஐந்தாவது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். தத்துவத்தை விட்டு அருளில் தான் கலந்து தன் இழப்பின் மெத்தும் சுகத்தின் மிக அழுந்தி சுத்தமாய் ஒன்றாகி நின்ற உணர்வும் ஒழிந்தக்கால் அன்றோ சிவபோகமாம். இன்றைய பாடல் வந்து இந்த நூல், அதாவது நம்ம சிவபோக சாரம் என்று சொல்லப்படுகின்ற இந்த நூலின் ஒரு பிழிவாக, ஒரு சாரமாக நமக்கு கொடுத்து அருள் செய்திருக்கின்றார் குரு முதல்வர். இந்த நூலின் பெயர் காரணம் அப்படிங்கிறதுக்கே இந்த பாடல் ஒரு சான்றா நாம எடுத்து காட் எடுத்து எடுத்து சொல்ல முடியும். இதுல பாருங்க, தத்துவத்தை விட்டு அருளில் தான் கலந்து என்ற ஒரு குறிப்பை வைக்கிறார் நமக்கு இந்த முதல் வரியில. அது என்ன தத்துவத்தை விட்டு அருளில் தான் கலந்து அப்படின்னா, இன்னைக்கு நாம வந்து சித்தாந்த தொகுப்பு வந்து பத்து தொகுப்பு படிச்சிருக்கிறோம், பன்னெண்டு தொகுப்பு படிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சான்றிதழ்கள்லாம் வாங்கி வச்சிருக்கிறோம். ஆனா அது எல்லாம் நமக்கு ஞானமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டோம்னா சைவ சித்தாந்தத்தை பொறுத்த வரைக்கும் இல்லை என்பதுதான் நமக்கு பதிலாக வருகின்றது. அதாவது தகவல் தகவலாக நாம தெரிந்து வைத்திருக்கக்கூடிய எதுவாக இருந்தாலும் அது ஞானமாக மாறாது. அனுபவம் மட்டுமே ஞானமாக மாறக்கூடியது என்பதுதான் நமக்கு இதுல முக்கியமா உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். இப்ப நாம வந்து ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா, இப்ப இங்க இருந்து நாம வந்து ஒரு ஊருக்கு போகணும் அப்படின்னா எப்படி அந்த ஊருக்கு செல்லுவது அப்படிங்கிற ஒரு குறிப்பை, இப்ப தலையாத்திரை போகணும், காசிக்கு போகணும் அப்படின்னாக்க நாம சென்னையில இருந்து காசிக்கு எப்படி போறது அப்படின்னு தகவல் தெரிந்து வைத்திருப்பது ஞானமாகாது. நாம இங்கிருந்து அங்கே செல்லணும், சென்று அதை அனுபவிப்பதுதான் ஞானமாக மாறும். அதே மாதிரி நாம புத்தகங்கள் படிப்பதனால் நமக்கு என்ன கிடைக்குதுன்னா அது யாரோடையோ அறிவு, யாரோடையோ அனுபவம். அதை நாம புரிஞ்சுக்கணும். இப்ப நாம வந்து புத்தகம் படிக்கிறோம் அப்படின்னா ஒருத்தர் எழுதியிருக்கிறாங்க, அவங்களுடைய அனுபவத்தை அவர்கள் எழுதியிருக்கிறாங்க. அதை படித்து நாம பிறருக்கு சொல்லும் போது அது வெறும் தகவல் தானே ஒழிய அனுபவமாக மாறாது. ஆனா இங்க பாருங்க, சிவபோக சாரம் நமக்கு ஆசிரியர், நம்ம ஞானாசிரியர் இங்க, அதாவது நம்ம குருநாதர் வந்து நேரடியாக அவருடைய அனுபவத்தை நேரடியாக சொல்லுகின்றாரே ஒழிய இது அனுபவத்தில் வருவது என்று என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், தகவல் என்பது அல்ல.
இப்ப நாம நிறைய விஷயங்கள் வந்து இன்னைக்கு இன்டர்நெட் இருக்குது, புத்தகங்கள் இருக்குது, நாம நிறைய படிக்கிறோம், நிறைய தெரிஞ்சுக்கிறோம், நிறைய கேட்கிறோம். இது எல்லாம் எல்லாத்தின் மூலமாகவுமே நமக்கு தகவல் தொடர்பு அதிகப்படுகின்றது, தகவல் ஞானம் அதிகமாகின்றது. ஆனால் அது சிவத்தை அடையக்கூடிய ஞானம் அல்ல. இப்ப சிலர்கிட்ட போய் கேட்டாக்க, நீ நாலு தொகுப்பு படிச்சிருக்க, அஞ்சு தொகுப்பு படிச்சிருக்கேன்னு சொல்றியே, உனக்கு வந்து முப்பத்தாறு தத்துவங்களை அப்படியே சொல்ல முடியுமா அப்படின்னா சொல்ல முடியாம திணறவங்களும் இருக்கிறாங்க. ஓ, என்னால சொல்ல முடியுமே அப்படின்னு மேலந்த கீழ், அதாவது ஒடுக்க முறை தொடக்க முறை என்று எல்லாவற்றையும் மனப்பாடமாக சொல்லுபவர்களும் இருக்கின்றார்கள். ஆனால் அது ஞான ஞானமா என்று கேட்டால் சைவ சித்தாந்தத்தை பொறுத்த வரைக்கும் இல்லை. அப்ப எதுதான் ஞானம் அப்படின்னா, இதை தெரிந்து இதை விட்டு வெளியில் வருவதே ஞானம். அதாவது நம்ம இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் மெய்ப்பாட்டியல்னு ஒரு ஒரு இடம் இருக்கு பொருள் இலக்கணத்துல. அதுல வந்து அழகான ஒரு ஒரு விஷயத்தை வந்து நமக்கு சொல்லி அருள் செய்வார். இலக்கண நூல் என்றாலும் சைவ சித்தாந்தம் அதில் நிறைய இருக்கு அப்படிங்கிறத நாம மறுக்கவே முடியாது. அதாவது மெய்ப்பாட்டுக்கு உரிய கருவியும் மெய்ப்பாட்டுக்கு உரிய பொருளும் இணைந்த வழியில் அனுபவமாக வருவதுதான் நமக்கு மெய்ப்பாடு என்று சொல்லப்படுவது. உதாரணத்துக்கு ஒரு கல்கண்டை எடுத்து நாம சுவைக்கணும், ஒரு லட்டை எடுத்து நாம சுவைக்கணும், ஒரு வடையை எடுத்து நாம சுவைக்கணும்னு வச்சுக்குவோம். அது பொருள். நம்ம நாவு என்று சொல்லப்படுவதுதான் அதை சுவைக்கக்கூடிய கருவி. இந்த கருவியும் அந்த பொருளும் இணைந்த வழியில் வருகின்ற அனுபவம்தான் நமக்கு உண்மையான ஞானம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக தகவல் தெரிந்து வைத்திருப்பது என்பது ஞானம் கிடையாது, அது வெறும் கலைஞானம்தான், அறிவு மட்டும்தான். ஆனா அது பெருமானிடம் நம்ம இட்டு செல்லுமானா இட்டு செல்லும். ஆனால் அந்த அறிவிலேயே நாம நின்னுட்டோம்னா ஒன்னும் பண்ண முடியாது. அதனால்தான் நமக்கு காழிப்பிள்ளையார் சொல்லுவார், ஏதுக்களாலும் எடுத்த மொழியாலும் மிக்கு சோதிக்க வேண்டா அப்படின்னு சொல்லுவாரு. நீ படிச்சிருக்கிறங்கிறதுனால உட்காந்து டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காத எங்க பெருமான, டெஸ்டிங்கெல்லாம் அப்பாற்பட்டவன் எங்கள் சிவபெருமான் அப்படிங்கிற, அதாவது அவனை அனுபவத்தின் மூலமாக அன்பின் மூலமாக அனுபவிக்க முடியுமே தவிர அறிவினால் அவனை அணுக முடியாது அப்படிங்கிற ஒரு குறிப்பு தான் நமக்கு சொல்லி அருள் செய்கின்றார் இந்த முதல் வரியிலேயே. தத்துவத்தை விட்டு அருளில் தான் கலந்து, தத்துவத்தை விட்டாதான் அருளில் கலக்க முடியும். கலந்து அடுத்தது பாருங்க, தன் இழப்பின் மெத்தும் சுகத்தில் மிக அழுந்தி. நாம என்ன செய்யணும் அப்படின்னா, தத்துவங்கள் இன்ன இன்னன்னு தெரிஞ்சிட்டு அதில் இருந்து நாம் விலக வேண்டும். விலகிறது வந்து நம்மளால முடியுமா அப்படின்னா முடியாது. அதனாலதான் பாத்தீங்கன்னா மடை மாற்றம் என்று நம்ம சைவ சித்தாந்தத்துல மிக அழகான ஒரு சொற்றொடர் சொல்லுவாங்க. ஏன்னா நம்மளுடைய கருவி கரணங்கள் என்று சொல்லப்படுவது ஏதோ ஒரு விஷயத்துக்கு மயங்கி இருக்கக்கூடியது. ஆனால் அதை மடைமாற்றம் செய்ய முடியும். மடைமாற்றம் செய்து பெருமானின் திருவடி இன்பத்தில் திளைப்பதற்கான வேலைகளை நாம் செய்ய முடியும். அதற்காகத்தான் மனம், மொழி, மெய் என்று சொல்லப்படுகின்ற இந்த மூன்றினாலேயும் பெருமானின் திருவடியை நினைக்க ஆரம்பிக்க வேண்டும், அவனுக்கு சேவை செய்ய ஆரம்பிக்க வேண்டும், அவன் புகழ் பாட ஆரம்பிக்க வேண்டும் என்ற ஒரு குறிப்பு. நமக்கு உடல் தொண்டுக்கு உழவாரம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு செயல் இருக்கின்றது. அப்போ இந்த உடல் தேவையில்லாத ஏதேதையோ செய்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறதுக்கு பதிலா கோயிலுக்கு போய் உழவாரம் செய்யுங்கள் என்று சொன்ன சொன்ன காரணம். அதே மாதிரி இந்த வாய் எதை எதையோ பேசிக்கிட்டு இருக்கே, அதுக்கு பதிலா இந்த மொழியினால் வருகின்ற உழவாரத்தையும் நாம் செய்ய முடியும். அதுவும் உழவாரம் தான். மே ஆனால் இது மொழியினால் செய்யக்கூடியது. திருமுறைகள் பாடுவது, சித்தாந்த நூல்களை பற்றி பேசுவது, அதை உள்வாங்கிக் கொள்ளுவது என்று இது எல்லாமே நமக்கு மொழியினால் வரக்கூடிய, மொழியினால் செய்யக்கூடிய உழவாரம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆஹ் உடல் தொண்டு ஒண்ணு, மெய் மொழினால ஒண்ணு. இப்ப நாம மனம், மொழி, மெய் என்று சொல்லப்படுகின்ற அந்த மனம்ன்றது ஒன்று வந்து தொக்கி நிக்குது. அதுக்குதான் தியானம் என்று சொல்லப்படுவது. அதை மடைமாற்றம் செய்ய முடியுமான்னா செய்ய முடியும். உலகியலில் நாம் அழுந்தாமல் இருப்பதற்காகத்தான் திருமுறைகளை படிப்பதும், நமக்கு வந்து ஆஹ் சிவபூசை செய்வதும், ஐந்தெழுத்து சொல்லுவதும் இதற்கெல்லாம் காரணம். இதுக்கு எல்லாம் ஏன் அப்படின்னா மடைமாற்றம் செய்வதற்கு. அதை தான் இங்க சொல்றாரு பாருங்க. தன் இழப்பின் மெத்தும் சுகத்தில் மிக அழுந்தி, அதில் அழுந்தி நிற்க வேண்டும். இது ஒரே நிமிஷத்துல வந்துருமா அப்படின்னா வராது. ஒரே நிமிஷத்துல நொடி பொழுதுல வருமா அப்படின்னா கண்டிப்பா வராது. ஏன்னா நாமளுடைய பழக்க வசத்தினால நாம எதை எதையோ யார் யாரிடமோ எதிர்பார்த்து நிற்பதனால் வருகின்ற ஒரு பிரச்சனை. இப்போ நாம் அதை கொஞ்சம் கொஞ்சமா மடைமாற்றம் செய்ய செய்ய அந்த பற்றில்லாத தன்மை கண்டிப்பாக விரைவில் வந்து நிற்கும். அதை தான் இங்க வந்து முதல் இரண்டு வரிகளில் சொல்லி அருள் செய்கின்றார். அடுத்தது பாருங்க, சுத்தமாய் ஒன்றாகி நின்ற உணர்வும் ஒழிந்தக்கால் அன்றோ சிவபோகமாம். நான் பெருமானை நினைக்கின்றேன், நான் பெருமானுக்காக சேவை செய்கின்றேன், பெருமானின் புகழ் பாடுகின்றேன் அப்படின்னு அந்த நினைப்பே இல்லாமல், அதாவது நினைப்பற நினைந்து என்று சொல்லுவது போல, நாங்க நினைக்கிறேன் நான் செய்யறேன்ற அந்த உணர்வு கூட இல்லாமல் பெருமானை நோக்கியே நமது சிந்தனை இருக்கிற பட்சத்துல அதை தான் இங்க சொல்றாரு, அதுதான் சிவபோகம் என்று சொல்லுகின்றார். ஆக நாம் தெரிந்து வைத்து கொண்டிருப்பது வெறும் இன்ஃபர்மேஷன் தான். அதை நாம புரிஞ்சுக்கணும். இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது நாலேஜ் ஆகாது. அதை வந்து நாலேஜ் ஆக மாத்தி அதுக்கப்புறம் அதை விஸ்டமா கொண்டு வர்ற நிலையில தான் நாம பெருமானின் திருவடியை அடைய முடியும் என்பதை மறந்துவிடக்கூடாது. இன்ஃபர்மேஷன் வெறும் இன்ஃபர்மேஷன் தான், வெறும் தகவல் தான். தகவல் நாம தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். முப்பத்தாறு தத்துவங்கள் இன்ன இன்ன, கை காலு மூக்கு இதெல்லாம் இதெல்லாம் இருக்கு, இதெல்லாம் வந்து கருவி கரணங்கள் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கோம். ஆனா அதனால நமக்கு ஏதாவது பயன்படுமா அப்படின்னா பயன்படாது. அதை விட்டு அருளில் கலந்து பெருமானின் திருவடி இன்பத்திலேயே திளைத்து இருந்தால் மட்டுமே சிவபோகம் என்பதை நமக்கு அழகாக இந்த அறுபத்தி ஐந்தாவது பாடலில் வைத்து அருள் செய்கின்றார் நமக்கு குரு முதல்வர். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.